என்னண்டான செய்யுமானே, கோடி புண்ணிய கிடைக்குமானாரே உங்களுக்கு இந்த நிலைமையை பாரு தக்க வேண்ட நிலைமையை. நான் அப்படியான ஒரு நிலைமை தான் மகனே வாழ்கிறேன். புருஷன் செத்து பதினெட்டு வருஷத்துக்கு தனியாக இருந்து இருந்த உதவி இல்லா வாழ்றேன். அப்படியான ஆளண்டு நீங்க பாருங்க மகனே என்ற நிலைமையை.
இதான் மச்சான் கொக்குவில். கொக்குவில் தெரியும் தானே? கொக்குவில் மட்டக்களப்பான். சரியா? இது என்னன்னு சொன்னா மச்சான், இந்த அம்மா வந்து தனிமையில் இருக்கிறாவ, அவங்கள தான் பார்க்க வந்திருக்கேன் மச்சான். இப்போ மழை நேரத்தில் இவங்க தான் அம்மா. சரியா மச்சான்? வாங்க பார்ப்போம். இங்கே பாருங்க மச்சான் எப்படி இருக்கிறாங்க. இது என்ன இருண்ட மாதிரி இடம்,
இது முழிப்பில்லாத இடம் போல இருக்கணும்.
முழிப்பில்லாம இருக்குண்ணா.
நான் தனியாக தனிமையை இருக்கிறேன். நான் உதவிக்கு ஆட்கள் இல்லை மோனாரே.
இப்போ எதுக்குள்ளே இருக்கீங்க?
நான் இந்த குடியிருப்புலாம் இருக்கேன் மனே.
இதுக்குள்ளேயே
ஓ மனே, குச்சினிக்குள்ள எட்டி பாருங்க மனே, உள்ளுக்குள்ளே அந்த கட்டில ஒன்று கிடக்கு, எட்டி பாருங்க.
இது என்னது?
இதுதான் சமைக்கிற குடில். செட்டியான ஒழுக்கு அடுப்புக்குள்ளையெல்லாம்
பாவம் பூந்து காட்டன்.
அடுப்புக்குள்ளையெல்லாம் தண்ணி மோனே.
ஆ,
மத்தியானம் சமைச்சு கொள்ள கூட இயலாமல் இருக்கு. உள்ளுக்குள்ளே போய் பாருங்க கட்டில்.
என்ன என்னண்டு இந்த ஈரத்துக்குள்ள இருக்கியல்?
அதுக்கு என்ன நேரம் மோனே, சாக்கொண்டை விரிச்சு சாக்கில் காலை நடந்து நடந்து எல்லாம் தண்ணியும் அரிஞ்ச தண்ணி மனே.
இந்த ஒழுகுதுண்ணே,
வளைச்சு வளைச்சு ஒழுகுது மனே.
காலை ஒழுகுது,
அந்த அந்த தண்ணி இருக்கேன மேலே அங்கால கட்டிலுக்கு மேலே அடிக்கும்.
கட்டில ஒழுகுது.
ஓ கட்டில ஒளி ரோசும் சட்டியை வச்சிருக்கேன். விடிய விடிய நின்று சிவன் தாத்திரி முழிக்கிற மாதிரி தான் மோனே. என் வாழ்க்கை எல்லாத்துக்கும் தார மாதிரி எல்லாம் சரி விட்டுருக்கேன்.
சரி இது சரி, வாங்கம்மா.
பாரம்மா ரோட்டால் போகக்குள்ளையெல்லாம் கொண்டு வந்து விட்றேன். நம்ம நம்ம கூப்பிட்றோம்.
குப்புற கொண்டு விட்றது எதில்?
ஓ
என்ன அது? நெஞ்சி முது முதுகுலியே முதுகுலியே.
மு முதுகுல மனே, முதுகுல நிரம்ப உடஞ்சி இந்த ஸ்கூலுக்குள்ளே வேலைக்கு போனாமனே.
ஆ ஆ
போன இடத்த உடஞ்சி எடுத்தா அவ எந்த உதவியும் செய்யலை மோனே.
ஆ
மர பாட்டில் பக்கத்தாக்கள் தான் ஏற்றி கொண்டு வச்சு மூணு மாதத்துக்கு இருந்திருக்கேன். பாட்டில் இருந்து சுகமாக்கிட்டு நடக்க இல்லாமல் தான் வீட்டில் கிடந்தேன்.
ம் அது சரி.
நடக்க இல்லாமல் சுத்தால அரைச்சி அரைச்சி தானே கக்குச்சிக்கெல்லாம் போகிறேன். பக்கத்தாக்கள் தான் வந்து தண்ணி ஊற்றுறேன்.
ஆ
மரம் அதுக்கு போகிறோம் என்னால் இயலாது.
ஆ
இனி சாகணும்னு முடிவெடுத்து சாகிறதுக்கு போவேன். எல்லாரும் ஏசி ஒரு பாறை கட்டு கம்பு தான் மகனே எனக்கு கடைசியில் உதவி செஞ்சது மகனாரே. ஒரு பாறை கட்டு கம்பை முறிச்சு தந்தாங்க. ஊண்டி ஊண்டி பையன் நடந்து ஊண்டி ஊண்டி நடந்தது. ஆஸ்பத்திரிக்கு கூட ஆட்டோ பிடிச்சி போகிறதுக்கு கூட வழியில்லா நிலைமையில இருந்து வாழ்கிறோம் மகனை. இப்போ மர ஆஸ்பத்திரிக்கு போன இடத்த பக்கத்தாக ரெண்டு பேர் கூட்டிகிட்டு வந்து அப்படியே ஓட்டாவிலேருந்து இறங்கின உடனே அப்படியே கொண்டு உளுந்த உடனே மிச்சி எல்லாம் செட்டியான ஏச்சி ஏசி அவைகளுக்கு இந்த மனுஷன் கூட்டிட்டு போங்க, கையில் பிடிச்சி இல்லாட்டி கரத்தையை கொண்டு வந்து உருட்டிட்டு போங்க.
அப்படியெல்லாம் சொந்தக்காராக்கள் மனே செஞ்ச வேலை எனக்கு.
ம்
உ உதவின்றது பெருசாக இல்லை மகனே. சவரங்கள் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை மகனே.
ம்
எந்த காரணத்தை கொண்டு எந்த உதவிக்கும் ஆக்கள் இல்லை மகனே.
ம்
ஆஸ்பத்திரியோட கூட வந்து வந்து அவையிற விருப்பத்துக்கு ஆண்டுட்டு போனவங்க தான் இந்த சின்ன உதவியும் செய்யலை மகனே.
இப்போ உங்களோட அவர்
அவர் செத்துட்டார் மகனே.
இப்போ பிள்ளைகள் பிள்ளைகள் இல்லையே?
பிள்ளைகள் இல்லை மகனாரு, இல்லை மகனாரு.
சகோதரம் எத்தனை?
சவரங்கள் இருக்காங்க, தூரத்தில் இருக்காங்க மகனே.
தூரத்தில் இருக்கு. அவங்க மூத்தாக்களா இல்லையாக்களா?
ஓ எனக்கு கடைசி அம்மனே.
கடைசின்னு.
ஓ ஓ மனே, அண்ணன் தான் மூப்பு.
அப்போ நீங்கள் மூப்பு? அண்ணன் மூப்புன்னு.
ஓ அவர் செத்துட்டாரு.
அவர் செத்துட்டார்.
அண்ணம்மா அண்ணன் செத்துட்டாரு.
ஆ
வேறு சகோதரங்கள் எனக்கு கீழ்ப்பட்ட சகோதரங்கள் தான் வேறு வேறு விருப்பத்துக்கு.
ஆ அவங்களுக்கும் வயசு தானே? இப்போ உங்களோட வயசு எத்தனை?
ஓ அவட எனக்கு அம்மனா அறுபது வயது மனே.
அறுபது. அப்போ தங்கச்சி அது சகோதரம்?
சகோதரங்கள் அதுக்கு பணிஞ்சாக்கள் தான் மனே.
ஆ
அதுக்கு பணிஞ்சாக்கள் தான் இருக்காங்க. எனக்கு அறுபது அறுபத்தி மூணாம் ஆண்டு தை மாதம் பிறந்தேன் மனே.
ம்
நான் தனியாக தான் இருந்து வாழ்கிறேன் மனே இந்த வீட்டில். வேறு எந்த உதவியும் இல்லை மனே.
தனியா. ம்
அப்படி இன்றைக்கு சோறு சமைக்கலைன்னு சொன்னால் போகிற பிள்ளாரடி பக்கம் போனால் அரிசி தருவாங்க, சாப்பாடு கட்டி தருவாங்க. அதை வாங்கி கொண்டு வச்சு சாப்பிட்டு தான் மனே. முந்தநாத்தும் கூட போனாமனே. போன இடத்த ரெண்டு ஒத்த அரிசி தந்தாங்க மனே. ரெண்டு ஒத்த அரிசியும் ரெண்டு கரட்டும் மூணு தக்காளி பழமும் தர இந்த மாதிரி கொண்டு சமைச்ச நான் மகனாரு.
ம்
எந்த உதவியும் இல்லை. இல்லாட்டி தாவையில் கோல் அடித்தா அவளுத்த சொல்லி சொல்லி கத்துவேன். நான் என்னட்டானே என் உயிரை மாய்க்கிறவன், உனக்கு என்ன பைத்தியமா, நீ அநியாயம் ஏன் சாக போகிறான் போகிறோம் நான் செஞ்சேன் ஆர்த்து நானே சொல்லி உனக்கு உதவி எடுத்து தாரேன்.
ம்
அவள் தான் முதல் நான் அந்த நாவலடியோ நாவகுடாண்டியோ இல்லையோ அரிசி கூப்பமாக இல்லாமல் எடுத்து தந்தவள். இடைக்கிட சாப்பாடு இல்லாட்டி என்ன ஒரு கிலோ ரெண்டு கிலோ அரிசி வாங்கி வர காட்டுவாள் போகிறாக்கள்.
இப்போ என்ன சமைச்சிக்க?
இப்போ சோறு சமைச்சேன் அவனை முந்தினாத்த அவட்ட வாங்கின அரிசியில் ஒரு சுண்டு இருந்து சோறும் சமைச்சு கோவாவும் வெள்ளைக்கறி வச்சேன் அவன்.
ம்
அதுவும் குடிட்டுக்குள்ளே குடையை பிடிச்சிட்டு இருந்து சமைச்சேன் அம்மனை. ஒழுவ தோங்கிட்டு
பார்த்தேன் பார்த்தேன் தெரியுது. இது என்ன இஞ்சால வைக்கிறது?
அது டொய்லெட்டு மனை.
டொய்லெட்டா?
ஓ மனை, அதுக்கு கதவும் இல்லை ஒன்றும் இல்லை மோனாரு. டொய்லெட்டு தான் ஒரு கதவும் இல்லை ஒன்றும் இல்லை. அது ஆம்பளை உதவி இல்லாட்டி இருக்கப்பட போனாரு.
காட்டா காட்டா உள்ளுக்கு காட்டா மச்சான். இது இது அம்மா வாழ்க்கிற டொய்லெட்டா மச்சான்?
ஆம்பளை உதவி எந்த உதவி இல்லாட்டி இருக்கப்பட ஐயா.
இங்கே பாருங்க, இந்த வீடு எப்படி இருக்கேன்னு பார்த்தா தெரியும். ஃபுல்லாக தகரம் மச்சான். சரியா? தகரம் என்னன்னு சொன்னால் அவங்கள கேள்விப்பட்டு தான் வந்த கேள்விப்பட்டு வந்த மச்சான். இது இப்போ சொன்னவங்களும் இது என்னண்டாமா இப்போ அந்த வீடாரு
அது ஒரு இதால மன தந்தவங்க.
இப்போ அந்த வீட்டில் இருக்கல.
அதுல இதுக்கு ஏழாமோனாரு இறங்கி ஏறி இறங்கி ஏழாமோனே முள்ள நரம்பு உடைஞ்சு வைத்து மனே.
வாங்க வாங்க வாங்க.
ஏற்கனவே முள்ள நரம்பு மட்டும் உடைய இல்லை மனே. நடந்துட்டு போகல கால் விரண்டு அப்படி ஒன்று உழுவோம் மோனே ரோட்டில்.
ரோட்டில் வந்து விடுற இடையில சீனி இருக்குமென சீனி வருத்தவும் கிளினிக்கு போய் வாருந்தான்.
ஆ என்ன தகரம் வச்சுக்கிற ஓட்டுக்கு மேலே மோட?
ஓமனை அது பல பழத்தை ஒடுவ தூங்கித்து புல்லா ஏனம் வச்சு வச்சு என்னால் ஏலாம துண்டு தகரம் எல்லாம் வச்சு நாம முந்த நாத்து தம் கூப்பிட்டு இந்த மடம் எல்லாம் இது அரிக்கக்குள்ள தகர துண்டு எல்லாம் வச்சு நாலஞ்சு ஓடும் போட்டவங்க மனே.
ஆ ஆ
அந்த புள்ள இந்த பேக்கரி புள்ள இதை போய் சொல்லித்தான் நாலஞ்சு செஞ்சு எடுத்தனா.
இது ஒழுகுது மச்சான், மேலே இந்த ஒழுகு ஈரமாக இருக்கு. இதில் அம்மாவுக்கு இருந்துக்கலாம தான் அங்கால இப்போ இருக்காவு. இஞ்சால சாமான் சாமியார் என்னம்மா அது?
ஓமனை அது இப்போ அதுக்குள்ள சாமியார வருமனை சாமியை கும்பிட்றதுக்கு கூட இடம் இல்லாத போகலாமனை. இதில் டீச்சர் மாரத்தை எல்லாத்தையும் சொல்லி சொல்லி கத்தி தாமனை இந்த சீமெந்தை எடுத்து தந்து இதுக்கு போட்டவங்க.
இது இப்போ டீச்சர் மாரா உதவி செஞ்ச?
ஓமனை
அது சரி. ஆ இதான் இந்த கொக்குவில் ஸ்கூல்னு.
ஓமனை விக்னேஸ்வர வித்தியாலே.
ஆ விக்னேஸ்வர ஸ்கூல் மச்சான் தான் இருக்கு பாருங்க. ஸ்கூலுக்கு பக்கமாக தான் இருக்கிறாங்க அம்மா. பார்த்தா தெரியும், பொது வேலி இந்த இருக்கு ஸ்கூல். சரியா மச்சான்? அந்த ஸ்கூலால தான் உங்களுக்கு இந்த மாதிரி வேலையில செஞ்சு எந்திரிக்காங்கண்ணே.
ஓமனை சீமெந்தை எடுத்து காசு அந்தவங்க எல்லாரும் போட்டு போட்டு சீமெந்தை எடுக்கட்டாண்ட ஒரு பத்தாயிரம் ரூபா காசு அந்தவங்க அப்படியே சீமெந்தையும் எடுத்து இதையும் எடுத்து அவைகளுக்கு கூலியும் கொடுத்து சீமெந்தை இழுத்து தந்தவங்க மனே.
ஆ ஆ அது சரி. இங்கே கடுமையாக டென்ஷனாக கவலைப்படக்கூடாது சரியா? ஆ இது இதுக்கு நீங்கள் இதில் இருங்க, இதில் இருங்க, நீங்கள் இருங்க, நான் பதில் சொல்கிறேன்.
இல்லை மனே நிற்ப மனே அதுக்குள்ளே சீனி பருத்தவங்க ஓ மனே கிளினிக்கு போய் வரணும் மனே.
இருங்க. ஆ சீனி வருத்தமா? ஆ
கிராமடுக்கு தான் போகிறோம். பெரிய ஆஸ்பத்திரிக்கு ஏழாண்டு தம்மனை எனக்கு நடக்க இயலாத அவ்வளோ தூரம் போக இயலாண்டு சொல்லி இப்போ இந்த ஆஸ்பத்திரிக்கு தான் போய் வரணும்.
இப்போ இவர் மோசம் போய் இப்போ எத்தனை?
இவர் மேசம் போய் பதினெட்டு வருஷம் போயிட்டு பதினெட்டு வருஷம்
பதினெட்டு வருஷமா? பதினெட்டு வருஷத்துலேருந்து உங்களுக்கு பிள்ளைகளும் இல்லை.
புள்ளிகளையும் இல்லைன்னா வேறு கல்யாணம் கட்டுனாங்க வேணாமேன வாழ்க்கை ஒருவனடாமனு பலவனடையும் வாழ்க்கை வாழப்படாமனு அவனோட வயது போனவனோ இதஞ்சு.
ஆ
எனக்கு பதினெட்டு வயது மன எனக்கு அம்மா செஞ்ச கொடுமை ஒரு நாற்பத்தி ரெண்டு வயது மனுஷனை தம்மனை கட்டி தந்தவன்.
நாற்பத்தி ரெண்டு வயதுலையா?
நாற்பத்தி ரெண்டு மணி அவருக்கு எனக்கு பதினெட்டு வயது மானாரு. ஒருத்தரும் பதியும் வைக்க ஏழாண்டு தாங்க மானாரு. நான் கிடந்து கஷ்டப்பட்டு நீ உயிரை முடிக்காட்டி நஞ்சு வச்சு கொல்லுவேன் எங்கட அண்ணாச்சி செத்தவர் சரியான அடி அடிச்சு தம்மனை இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சவர். அப்படியான ஒரு வாழ்க்கையில மானே நான் பாட்டேன். நானும் எல்லாரையும் போல ஒரு நல்ல வாழ்க்கையில வாட்டிருந்தேன். நான் இருக்கிற நிலைமை வேற மானாரு. எனக்கு ஒரு ரெண்டு புள்ளிகள் இருந்திருக்கும் மானே. அகல்ற புள்ளிகளை பார்த்து நான் கொஞ்சம் மாட்டேன் செய்ய மாட்டேன் மானாரு.
ம்
அப்படியான நிலைமையில வாழ்ற மானே
கதிர இல்லையே.
இருக்கு மானாரு. வேணாம் மோனே, நீங்க நிக்க உள்ள நான் இருக்க ஆட்டமா இல்லை மோனே, இல்லை மானாரு,
இல்லை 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 கதிரை எடுத்து தரேன் இருங்கண்ணா.
இல்லை வேணாம் மோனே, வேணாம் மகனே, நீங்கள் இருங்க மகனாரு, கயிறை எடுத்து போட்டு இருங்க மகனே.
கதிரை எடுத்து தரேன்.
அது மேரி சொல்லித்தான் அந்த கயிறை மேரியால அந்த கயிறை கிடைச்சது. மேரி நிறைய உதவி செஞ்சிருக்கு.
இதில் இருங்க முதல்ல, இங்கே இருங்க.
நீங்க நீங்க நீங்களும் தூக்கி படுத்திருங்க மனே.
இல்லை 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 இருங்க, நீங்கள் முதல்ல இருங்க, நான் நிற்பேன், இருங்க. உங்களுக்கு வேலை தெரியாது தானே எனக்கு, உங்களுக்கு முதுகெலும்பு பிரச்சனைன்ட்டு தெரியாது சரியா?
முள்ள நேரம் உடஞ்சி தாடு வச்சிருக்குமே. ராவையில் படுக்கக்குள்ள நான் படுற கஷ்டம் வேண்டாம். ஒரு மனுஷர் அப்படி கஷ்டப்படல மகனாரு. முள்ள நேரம் பிஞ்சால இருக்கும் மகனே. மர அங்கால நீ படுத்தா படத்துக்கு வந்துடும். எடுக்க வர சொன்னவங்க ஆளை கூட்டி வரட்டான் சொன்னவங்க.
ம்
நான் சொன்ன ஆள் கூட்டில மோனே, ஒருத்தர் ஒன்றாண்டு தாங்க, இனி எடுத்து என்ன போறானி என்று சொல்ல இருந்தா முள்ள நிரம்பு எடுக்காம விட்டேனா அந்த இதுவும் இது தாடு வச்சிருக்காங்க.
இது இப்போ வழியா செஞ்சிருக்காங்க. இப்போ ஒழுகுற தளம் இதில் இருக்கிற இல்லையே?
ஒழுகுற மட்டும் இல்லை மனே, கீழே கிரி இந்த போய் நடந்து போய் போக்குவரத்துக்கு ஒன்றுக்கும் சரி வராது மனே.
சரி, வேற இல்லாம
துவானம் அடிக்குது மகனே, கதவெல்லாம் பாருங்களேன் ஜனங்களேன், கதவெல்லாம் துவானம் அடிச்சு அடிச்சு அதுங்க அப்படித்தான் இருக்கும் மகனே.
அப்போ அந்த அறை
ஒழுகுது, நிறைய ஒழுகுது அது.
இது என்னது ஒன்றும் முடிக்கல.
அது அதைத்தான் சாமி அரைக்கண்டு செஞ்செடுத்து என்னால் ஏலா போயிட்டு க
அது சரி, இந்த வேலை முடியலையே.
ஒன்று முடிக்கல மனே, அப்படியே கிடக்கு. எந்த உதவியும் இல்லை மகனே எனக்கு முடிக்கிறதுக்கு.
வா இஞ்சால தண்ணி நிக்கினே.
அங்கால இந்த மம்மா இந்த பேஞ்ச மழைக்கு வந்த தண்ணியெல்லாம் பாருமேன வளைச்சு வளைச்சு
ஆஹா சரி.
எந்த உதவியும் இல்லை மகனாரே.
ம்
இப்போ நாளைகளுக்கு இப்போ இன்றைக்கு அவைய தந்த சாப்பாடு சாமான் முடிஞ்சு நாளைகளுக்கு போவோம் பிள்ளாரடிக்கு பைய பைய நடந்து போகிறேன்.
ம் ம்
அது அதுகளை ஏசுற வர ஓனாது, நீ கோலம் எடுத்து சொல்லு.
ம்
அவைய தான் ஒரு போகணுமாய் தந்த சின்ன போனன்ட்டு ஓமன இந்த அரிக்கு
சின்ன பொண்ணு வாங்கி தந்தியாங்களா? அப்போ நீங்கள் எந்த நேரம் நடந்து நடந்து போகிறத விட இதில்
இந்த அரிக்கு சில ஆளையில் காசு இல்லைன்ட்டு சொன்னாமனே நான் போகிறந்தாமனே தூக்கி எடுத்துட்டு அங்கே போனால் அரிசி தந்து வர விடாதுகள்.
ஆ அது சரி. ம்
மத்தியான சாப்பாடெல்லாம் தந்து தாவைக்கும் சாப்பாடு கட்டி தருங்கள் மனே.
ம்
கட்டி தந்து அதை வாங்கிட்டு வந்து தாவைக்கு சாப்பிட்டுட்டு படுக்கிறோம். மரம் அடுத்த நாள் தான் சமைக்கிறோம்.
ம்
அப்படியான நிலைமை இல்லாமல் என்கிட்ட உயிர் வாழுது. இல்லாட்டி இவர் செத்தோட நான் செத்திருப்பேன். எல்லாரும் விடல, ஆக்கள் விடல. கல்யாணம் கட்டு வந்தவங்க. நான் சொன்னேன் எனக்கு வேணாம், இனி அவரை நான் தெய்வம் என்று அவரை மதிக்க மட்டும் இனி வேணாம். அவரும் ஏற்கனவே கல்யாணம் கட்டி
அவருக்கு நாற்பத்தி ரெண்டு இருக்கக்குள்ள உங்களுக்கு பதினெட்டு வயசு.
பதினெட்டு வயது மகனாரு. யாரும் செய்வாங்கடா மகனே, என் தாய் செஞ்ச வேலை மகனாரு. இது வேணாண்டி சொல்லி கத்தி களிக்காட்டுக்குள்ளேயெல்லாம் போனாமனை சாகிறதுக்கு போவா அண்ணன் இழுத்து கொண்டு வச்சு சரியா நான் அடி ஆக்கினியடாம அந்த வாழ்க்கை தேடி தந்தவங்க. அவர் ஒரு வயது போனவர் தான், புள்ளிகள் இல்லைமனே. அவர் ஏற்கனவே ஆஸ்பத்திரியில உப்பரசம் எல்லாம் பண்ணித்தான் மனை வந்து என்ன முடிச்சவர். புள்ளிகள் இல்லாத இதுகள் எல்லாம் எல்லாரும் புள்ளிகள் இல்லாத மலடி மலடி ஏசுவாங்க மனே. ஏச ஏச நான் இருந்து இருந்து குளறி குளறி தூக்கு போட கூட போயிருக்க போறேன், இருக்கப்படாதன்ட்டு. எந்த புள்ளியெல்லாம் கண்டாலும் நான் தூக்கி ஆதரிச்சு கூட்டிட்டு வந்துடுவேன், வந்து நின்று போங்க போனாரேன்ட்டு.
அப்படியான நிலைமையில நான் வாழ்கிறேன். ஒரு தாய் தாப்பா இருந்தவங்க, ஒரு தாய் நினைச்சிருந்தா இந்த நல்ல இதில் வாழ வச்சிருக்கலாம் தானே. வேணும் மக்கம்மா மக்க மக்கள் எல்லாம் நல்ல முறையில் வாழ வச்சவன் என்ன மட்டும்தான் அவன் இந்த எடுத்து வளர்த்த புள்ள ஓலை வார்த்தவன், எந்த ஒரு இதுவும் இல்லாமல். இந்த பளவு அது இந்த பளவு அம்மா தரல மனே.
அப்போ இதாரு
இதே எங்கட மாமி இருக்காவுதானே, மாமாட ஒஞ்சாதி.
ம் ஓ
அப்போ இவர் கிணறு கட்டி ஆண்டியெல்லாம் நான் கட்ட மாட்டேன், ஆக்கள்ற அளவுக்குள்ள சொல்லி சண்டை பிடிக்க போய் மாமிட்ட சொல்லி சொல்லி குளறி நஞ்சு குப்பியோட ஓடினான் பூக்கொட்டை காயோட. நீ இந்த பளவை எழுதி தராட்டு நான் இருக்க மாட்டேன், நான் சாகுற வண்டியெல்லாம் மரம் மாமி தான் இதை எழுதி தந்தவன் எங்கட மாமாட ஒஞ்சாதி.
இல்லாட்டி இதுவும் இல்லை.
இல்லை, இந்த வளவும் இல்லை. அதுலேயும் பாதி வளவை தரட்டாண்டு கடந்து அவதிப்பட்டு பொலிசிக்கெல்லாம் போனவன் மனே.
இப்போ நீங்கள் அந்த குடியில் இருக்கிறத விட இதில் இருந்தால் நல்ல மேம். அதில் ஏகப்பட்ட இடத்துல ஒழுகுது, இப்போ இதுலேயும் ஒழுகுது. என்ன செய்யணும் உங்களுக்கு?
இதுலேயும் என்னண்டாலும் உங்களால் வேண்டிய உதவியை செஞ்சுதாங்க மோகனே. நான் என்னத்த மனே உங்களுக்கு கேட்குறேன்,
அதை அதை விட்டுது இதை திருத்தி தரட்டா?
என்னண்டானே செஞ்ச மோகனே, கோடி புண்ணிய கிடைக்கும் மோகனாரே. உங்களுக்கு இந்த நிலைமையை பாருதக்க கேட்ட நிலைமையை. நான் அப்படியான ஒரு நிலைமை தான் மகனே வாழ்கிறேன். புருஷன் செத்து பதினெட்டு வருஷத்துக்கு தனியாக இருந்து இருந்த உதவி இல்லா வாழ்றேன். அப்படியான ஆளண்டு நீங்க பாருங்க மகனே என்ற நிலைமையை. ஒரு ஆக்கள்ற ஆதரவு தான் எனக்கு. அவைய ஒவ்வொரு அவைக்கும் கோல் எடுத்து எடுத்து மாரி கேட்கும் சாப்பிட்டு சோறாக்குற சில ஆடையில்
மே மேரி அக்கா எப்படி தெரியும் உங்களுக்கு?
அவ இந்த சமத்தி பேங்குக்குள்ளே இருந்தவ தானே, ஊருக்குள்ளே அவ தான் கடமை பார்த்தவ.
ஆ ஆ
அதில் அவைய நல்லா பழக்கம் பிடிச்சி பிடிச்சி அவள் வார போகிற என்ன தேங்காய் தேங்காய் ஆஞ்சா வாங்கிட்டு போவாள், காசு தருவாள், எண்ணெயை கிண்ணையை உருக்குன்னு அவளுக்கு கொடுக்குறேன். அந்த உதவியில் நான் அவளை பழக்கம் பிடிச்சேன்.
அவ தான் பர வச்ச.
ஓ சொன்னவ இரவு கோல் எடுத்து சொன்னவ நாளைக்கு வருவாங்க. இப்போ இதை நரகல அறிக்கண்டு கூட்டிட்டு நிற்கக்கூடாது, கோல் எடுத்தோள் ரோட்டுக்கு போகணுன்ட்டு. நான் சொன்னேன், எனக்கு தண்ணி மேலே ரோட்டை அதால் போகல. போனால் ரெண்டு ரெண்டு காலும் அப்படி அவிஞ்சு புக்கையா போய் ஐயா உடனே ஆஸ்பத்திரிக்கு கால் கலட்டுற அளவுக்கு வந்துட்டு மறு டீச்சர் மாதிரிலாம் ஓடி வந்து பார்த்து உதவி செஞ்சு நீ போனா சத்தியம்மா இங்கேருந்து மருந்தெடு.
ஓ தண்ணியா? ம் ம்
மறு அங்கே பிள்ளாரடியில் அவர் அவட மருமான் அவர் அங்கே நின்று வந்தவரான்ட்டு வந்த உடனே இங்கே என்ன ஓடி வந்து பார்த்துட்டு ரெண்டாயிரம் ரூபா காசு தர ஆஸ்பத்திரிக்கு போங்க. இந்த ஊரண்ணில் இருக்கார், அவர்கிட்ட போய் மருந்து எடுத்து தான் கால் சுகமாக்குன்னு உடனடியாக ரெண்டாயிரம் ரூபா தந்தார். இந்த செஞ்சு
அது சரிம்மா, அந்த டாய்லெட்டுக்கு எப்படி போகிறாங்க?
என்ன செய்கிறம்மா, என்ன ஏற ஒருத்தரும் இல்லாத நேரம் பார்த்து போகிறான் மகனே.
ஆ
எனக்கு ஆறு இருக்கா மகனே,
என்ன கொமட்டிருக்கு அதில் பார்க்க இந்த
கொமட்டு இல்லை மகனே, பேசன் இருக்கு மகனே. பேசன் படிவா வெள்ளியா கழுவி வச்சிருக்கேன்.
ஆ
அதுக்கெல்லாம் கழுவி கிளி எல்லாம் துப்புரா வைப்பேன். நான் மட்டும்தானே பாவிக்கிற, வேற ஒருத்தரையும் இல்லை.
ஆமாம்,
அதால் நல்ல துப்புரா கழுவி
மேலே கொண்டும் இல்லை, சும்மா அப்படியே போயிட்டு வாரது தானே.
வைத்து வாரமனே. வேறு ஒன்று இல்லை மகனே. மேலுக்கு ஒரு சின்ன ஒரு சீட்டு துண்டு அங்கே சண்டு கிடக்கிறத புறக்கி கொண்டு மேலுக்கு போடுறேன் நான் மகனே. அது திருத்த ஒன்றுக்கு மடி இல்லை மகனே என்னட்டு.
இப்போ சாப்பாடு சாமான் ஒன்றும் இல்லையே இங்கே.
அவைய முந்தநாத்து ரெண்டு இந்த முந்தநாத்துல அதுக்கு முதநாத்து போன இடத்த அவ ஒரு கொத்து அரிசி, மக்க ஒரு கொத்து அரிசி, ரெண்டு கொத்து அரிசி தந்தவங்க.
இப்படி தான் கொண்டு வரதான் சாப்பிட்டுருக்கீங்க.
ஓ அவைய போய் வாங்கி வந்தேன்.
இதால் உங்களுக்கு கியூஆர் ஒன்றும் தரலையே.
கீவாறு இங்கே வந்து பதிஞ்சிட்டு போய் மேனா ஐயாயிரம் ரூபா காசு தர்றாங்க மேனா. அவ்வளோ அவனை கீவாறு ஒரு மாதத்துக்கு ஐயாயிரம் ரூபா காசு காணுமா மோனே?
அவ்வளோதான்.
தனியாக ஒரு ஆளுக்குண்டாப்ப உடுப்பு துணி உடாக்கள் வாய் தர்றாங்க மனே. சவுக்காரம் ஜாமான் இல்லாட்டி தான் நான் அங்கே சென்று போய் கிடந்து கத்தி சில ஆளையில் ஒரு தேங்காய் எங்கே உளுந்தா இருக்கு நூறுரூவாய்க்கு கொடுத்து போட்டு தான் சவுக்காரம் ஜாமான் என்ன வாங்கிருந்தேன்.
எத்தனை என்ன மரம்? ஒன்று ரெண்டு மூணு நாலு பெருசாக காய்க்கிறல்லண்ணே.
இருக்குமேனே தென்னை மரம் இன்னைக்கு பெருசாக காய்க்கல மோனே, காய்க்கிறல்ல மோனே. அது இல்லை ஆண்ட வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்குமனே.
ஆனால் வளவில் ஃபுல்லாக குரோட்டனா வச்சுட்டு கேள், நல்லா பராமரிக்கலண்ணே வளவை.
நான் தனியாக தம்மனை இருக்கிறேன். நான் இப்போ என்ன மனே படுத்து கிடந்து ஓட்டு ஒழும்பி பாறாங்கண்டி இல்லை. நாம இதாக இருந்தாலும் பல வாச பாறாக்களுக்குள்ள துப்புறாப்ப இப்போ அம்மனே கூட்டு நாற்பத்தா கூட்டு நாற்பத்தாமனே மேரி எனக்கு கோ
அதான் இப்போ இப்போ கூட்டியிருக்கீல்ல, அந்த கூட்டின இடம் தெரியுது என்ன இஞ்சால. அது வாராங்கன்னு சொல்லி நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? அப்படி செய்யக்கூடாது.
இல்லை மோனே துப்புரவா இருக்கணும் மோனே. வாரதுகள் ஒரு நிறைய அதுகளுக்குள்ள வந்து இது அஞ்சு திரிக்கப்படா. இவன் அது இவன் சாங்கமாக இருக்கா இவ்வளவு வாசல் எல்லாம் இப்படி கிடக்க அலைஞ்சுவ இல்லை மோனே.
சே அது அப்படி நாங்கள் நினைக்க மாட்டோம். வேளாத நேரம் தானே
என்ன ஏறமனே ஒரு விளக்கு மாத்தால மனே நான் ஒழும்பி ஒழும்பி கூட்டி கூட்டி ஒரு கம்பு எல்லாம் செஞ்சு மர இது செஞ்சியா நான் இந்த முள்ளா நிரம்ப போய் காளியம்மாளத்தை சொல்லி சொல்லி கத்தி கத்தி தான் மரம் எல்லாம் சொன்னாங்க. நீ படத்தை வீட்டுக்குள்ளே கட்டி வைக்காம எடுத்து விரித்து வச்சு கும்பிடு. ஒவ்வொரு நாளும் நான் படத்தை கும்பிட்டு கும்பிட்டு அம்மனே எனக்கு முள்ளா நிரம்பு இதாக இருக்கு, இல்லாட்டி என் நேரம் நான் கிடந்த இடமில்லான்னு கிடந்திருப்பேன் மானே.
நடந்து இப்போ இல்லை.
ஓ மானாரே அந்த முள்ளா நிரம்பு கொஞ்சம் உரமா நாம கிளம்பி நடந்து தான் மெதுவா அப்படியே உங்க கொண்டு விழுந்துடுவேன். அதையும் போய் ஏசித்த சொல்லி கடுதாளியை கொண்டு கொடுத்து கத்துனான். எனக்கு என்னண்டான உதவி செய்யுங்க ஐயா, எனக்கு சாப்பிட்றதே கஷ்டமாக இருக்கேன்ட்டு அதெல்லாம் செய்யலாண்டி சொல்லி கொடுத்த கடிதத்தை திருப்பி து முகத்தில் தூக்கி எறிஞ்சவர் செய்யலான்ட்டு.
இப்போ நான் இப்போ ஒன்று திடீரென்னமா வந்திருக்கேன் சரியம்மா.
பரவாயில்லமானே வந்ததே காணுமானே உங்களை ரெண்டு இடத்து கும்பிட்டமானே.
நான் அடுத்த
எனக்கு இந்த ஊடெல்லாம் தெரியுது இந்த பிராந்தைக்கு என்னண்டானே என்னண்டானே உதவி செய்யுங்கமானாரே.
இதுக்கு செய்து வந்தா சரியா?
ஓமானே எனக்கு நன்றி மானே.
இதை ஓடு ஃபுல்லாக தாரம் போட்டு வச்சிருக்கல, ஓடு ஒன்று உடஞ்சி விலகி போய் கிடக்கு, விலகி போய் கிடக்கு.
முழு அந்த அரிக்குமனே அது அம்மனே மேரி வந்து பார்க்கக்குள்ள பல பல தோழுனது படங்கிட எல்லாம் கட்டி போட்டேன் பேப்பரில் சுற்றி எல்லாம் செஞ்சிருக்க.
அது ஓடு உடஞ்சி
ஆக்கள் சொன்னாங்க நீ படத்தை ஏன் கட்டி வைக்கிற, நீ கும்பிட்ற நீ நீ சாம்பிரான் நாம்பிரானுக்கு நான் நீ உடிச்ச நாமனே நாம்பிரானுக்கு ஆடுற நாமனே நாம் கா காளி கோவிலுக்கு வருஷம் வருஷம் என்னதான் பொறுப்பு கஷ்டம் வந்து சாப்பிடையும் வழி இல்லாமல் கிடப்போம்.
இப்போ இதில் ஆயிருக்கு நாம்பரான் கோயில் புத்து
அந்த கோவில் தொடங்குற நேரம் அந்த சாமி வார நேரம் அன்றாவு வந்து வளர்ச்சி வர ஊடெல்லாம் பிரண்டு
மழை பெய்யுதுமா, மழை பெய்யுது. உள்ளுக்காங்க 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 உள்ளு இல்லை இல்லை நான் நான் பிடிச்சி ஏற்றி விட்றேன்.
உள்ளுக்குள்ளே இருக்கேலாமானே மரம் ஏறி இறங்கலாமானே கதவை இல்லை மானே நிப்ப மானே ஓரத்தில் பரவாயில்ல மானே இந்தாங்க மனே இருங்க மனே நீங்கள் பாவம் மானே.
அப்போ இஞ்சா இஞ்சா இல்லை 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 இஞ்சால இஞ்சால உடத்தன இல்லைங்க.
ஆமாம் அப்படி அந்த ஒரு அஞ்சு காசுக்கும் வழி இல்லாமல் இருக்கும் மகனே. அந்த நேரம் இங்கே வந்து பா விளையாட்டு காட்டி போட்டு உருண்டு உருண்டு கட்டி போ இதைஞ்சு போட்டு போவா. செப்ப அவட இதை கலட்டி வச்சு போட்டு போவா. வீட்டுக்குள்ளே வந்து கிடந்து மறா போகிற மனை கோயிலுக்கு போய் அந்த நேரம் எங்கே ஆறு இருந்தானே கும்பிட்டு மண்டாடி டீச்சர் மார்கிட்ட போய் கேட்டு மண்டாடி பதினையாயிரம் சேர்த்துருவேன். சேர்த்து கொண்டு அம்மாளுக்கு பொங்கி எல்லாம் படைச்சி போட்டு வந்தது புறா நிம்மதியாக வீட்டுக்குள்ளே இருக்கிறேன். பூரணை வந்தால் இருக்கல மகனே.
ஏ
பூரணைக்கு எல்லாம் தலையெல்லாம் பறிச்சு இது வருமனே. அதுக்குள்ளே இந்த வளவுக்குள்ள நான் இருந்து அதுக்காக எவரும் தொடக்காராக்களும் இந்த வளவுக்குள்ளே வாரல மனே.
ஏ
எல்லாம் சுத்தம் மனே. எல்லாம் வேப்பம் பத்திரம் எல்லாம் போட்டு படியாக கிளியர் பண்ணி வச்சிருவேன். ஒட்டடம் தொடக்காராக்கள் வளவுக்குள்ளையும் போகிறதில்ல நான். ஏனண்டா நாகம்மா இருக்காவுதானே மனே. அப்போ அவையண்டானே என்கிட்ட உயிர் போவோம் காட்டிலும் கிடக்கட்டுமே மனே என்னோட துணைக்கு ஏண்டி அள்ளி.
ம் யோசிக்காம இப்போ பிரச்சனை இல்லை. நான் இப்போ அடுத்த இன்னொரு நாளைக்கு வரக்குள்ள சாப்பாடு சாமானோட வாரேன்.
பரவாயில்ல மகனே, இவ்வளவு சொன்னதே காணும் மகனே.
சரியா?
எனக்கு உங்களோட கால் விழுந்து கும்பிட்ற மகனே.
சரி, அது ஜி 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 தேவையில்லை. அடுத்த நம்பரக்குள்ள நான் இப்போ போயிட்டு மழை தானேம்மா, மழை தானே இப்போ இருக்க.
ஓ மகனே, அது தெரியும் தானே மகனே எல்லாருக்கும்.
இப்போ சமைக்கிற கூடிய மாதிரி அரிசியல் இருக்க.
ஓ மனே, நான் நாளைக்கு அங்கால போவோம் மனே, பிள்ளாரடி பக்கம் போவேன். நாளைக்கு நாளை புறத்துக்கு நான் போய் திருவோம் மனே. அங்கே போனால் தானே தருங்கள் மனே. சின்ன சின்ன உதவி செய்கிறதுகள் என்ன ஆறு அவையெழுத்தையும் ஓடு உடைச்சி வைத்து பல பலத்தை ஒழுகுதுன்னு போய் கேட்டேன்.
சரி, நான் சரி நான் வருவேன்.
அவையெழுத்தை இல்லை ஓடு மரா இந்த பேக்கரியில் ஒரு பேக்கரி நடத்தி வச்சுருக்கேன்.
ம்
அந்த பிள்ளைகிட்ட போய் சொல்லி குளறேன் நான். அது நாற்பது ஓடு வந்துச்சு. ஓடு தந்தா எனக்கு தூக்கையில மரா அதில் தம்பிக்காரனை வர காட்டி ஓடை தூக்கி கொண்டு இந்த ஓட்டைக்கு போட்டு விட்டான். போட்டு விட்டு இது ஒரு நாலஞ்சு நாளால் ஒழுகுது மரம். மரம் தகர துண்டெல்லாம் அவன் தான் கொண்டு வந்து வச்சோமன்.
உங்களுக்கு இதால் ஏறுறது தானே கஷ்டம். இது படி வச்சு இறக்கி தார அளவுக்கு யாரும் உறவுகள் உங்களோட நிலைமையை பார்த்து செய்து தந்தா செய்து தாரேன்.
எல்லாம் கஷ்டம் மனே. ஓ
சரியா?
ஆ சரி மகனே.
எந்த கடமை வந்து வீடியோ ஓடுறது தான்.
ஆ சரி மகனே.
அது உங்களோட நிலைமையை பார்த்து உறவுகள் செய்தா தான் நான் செய்து தருவேன், என்னால் முடிஞ்சது.
சரி மகனே. சரிம்மா. அது சரி மகனே.
சரி, அடுத்த கட்டம் நான் வருவேன். இப்போ உங்களை தேடி வருவேன்.
சரிம்மா.
இப்போ ஒன்றும் இது இல்லை.
இல்லை மகனே, இல்லை இல்லை.
இப்போ போயிட்டு வர மழையும் பெய்யுது தானே, உங்களுக்கு தெரியும்.
ஓ மகனே, நீங்கள் போங்க மகன்.
இப்போ அடுத்த தரம் வரக்குள்ள கட்டாயம் சாப்பாடு சாமானோட வாரேன், சா ஏற்றுக்கொள்வீல?
ஆ பரவாயில்ல மகனே. ஓ மகனே, பரவாயில்ல மகனே.
ஆ
எனக்கு அவ்வளோ இது ஏறது கா சொன்னதே எனக்கு பெரிய இது மகனே, என் இதயத்துக்கு.
இப்போ நான் வரும்போது வாங்குவோம்னா அந்த உங்களோட நிலைமையை பார்த்து போட்டு செய்வோம்னா மழை பெய்ய தொடங்கி பார்த்து தந்தானே.
சரி, நீங்கள் இப்போ பார்த்துட்டு தானே மகனே.
சரி மச்சான், என்னன்னு சொன்னால் அந்த அம்மாவுக்கு கட்டாயம் நீங்கள் ஒருவரும் இல்லை மச்சான், யாருமே இல்லை, பிள்ளைகளும் இல்லை, அவங்களோட சகோதரமும் விட்டுத்தாங்க விட்டுத்தாங்கன்னு அவங்களுக்கு மினி வயசு மச்சான். அவங்களோட அடிப்படை வரலாறே சொல்லித்தாங்க தானே மச்சான். இப்போ என்னன்னு சொன்னால் அந்த வீட்டுலையும் இருக்கல. இது கொஞ்சம் நல்லா இருக்கு. இது வந்து இந்த ஸ்கூல் கொக்குவில் கொக்குவில் விக்னேஸ்வர அந்த ஸ்கூலால் சேர்ந்து அந்த பிள்ளைகள் டீச்சர்மார் சேர்ந்து அந்த நிலத்தை எங்க பூசி கொடுத்துருக்காங்க மச்சான்.
ஓ பிக் விக்னேஸ்வர வித்யாலயம்.
இப்போ அதுக்கு இருக்கையில் ஈரமாக இருக்கு, பார்த்தா தெரியும் மேலே ஒழுகுது மச்சான். மேலுக்கு அதே மாதிரி இஞ்சால ஒரு கிச்சன் ஒன்று இருக்கு. இதை கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி இந்த ஒரு பிராந்தை செய்து கொடுத்தா மச்சான் கொஞ்சம் நிலம் அவருக்கு ஏறக்கூடிய மாதிரி வசதியாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கு மச்சான். அந்த குடியில் அம்மாவுக்கு இருந்து இதுக்கேலாம் இருக்கு, எல்லா இடத்தாலையும் ஒழுகுது.
வழுத்து வழு
இதை கட்டாயம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மச்சான். அந்த அம்மாவோட நிலைமைக்கு என்னமோ தெரியல, ஏழாம இருக்கிறா, ஏதாவது பார்த்து செஞ்சேன்னு சொன்னா
முள்ளா நரம்பு உடஞ்சிட்டு மேனே, சீனி இருக்கு மேனே, முள்ளா நரம்பு உடஞ்சிட்டு ப்ரெஷர் இருக்கு.
பாப்போம்மா பாப்போம். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க மச்சான். அந்த அம்மாவோட நிலைமையை பார்த்து நம்ம நம்மளால் முடிஞ்ச உதவிகளை பார்த்து செய்வோம் மச்சான். சரியா? செஞ்சுட்டா எல்லாம் கட்டி கட்டி முடிஞ்சிருக்கு மச்சான். மற்ற ஓடுகளை பார்த்து போட்டு கொடுத்துடலாம். தகரம் தான் போட்டு வச்சுக்கிறாங்க. பொண்ணுக்கு ஒரு சீட்டை இறக்கி விட்டா கொஞ்சம் வசதியாக இருக்கும், வசதியாக வாழ்வா ஆறும் வாழ்வாதாரம் ஆறாவது செய்திகள்னு சொன்னால் பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அவருக்கு வந்து நீங்கள் சாப்பாடு சாமான்களை வாங்கி கொடுத்தீங்களா, பழுதா சாமான்களை வாங்கி கொடுத்தீங்கன்னா அவள் வாழ்வாதாரத்தை பார்த்து செஞ்சு கொள்வா மச்சான். அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க மச்சான். இது கொக்குவில் விக்னேஸ்வர ஸ்கூலு பக்கத்தில் இருக்கு இந்த வீடு, பின்பக்கமாக. சரி.